வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தியானம் செஞ்சா கிடைக்கும் பலன்கள் என்னென்ன குயிக்காக பார்க்கலாமா? இன்றைக்கு இந்த காலகட்டத்தில், ஸ்ட்ரெஸ்ஃபுல் காலகட்டத்தில் தியானம் நம்ம எல்லாருக்குமே முக்கியமான ஒன்றா இருக்குது. அந்த காலத்தில் தியானம்னா 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பண்ணுற ஒரு விஷயம்னு ஒரு பொதுவான கருத்து இருந்துச்சு இல்லையா? வெறும் முக்திக்கான ஒன்றா தான் தியானம் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே அது அவசியமாக இருக்குது. ஏன்னா தியானம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க உதவுது. தியானம் செய்யும் பொழுது மன அழுத்தம் குறையும். இந்த ஃபாஸ்ட் மூவிங் உலகத்தில் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் இருக்கும் இல்லையா? தினமும் செய்கிற தியானம் அன்னன்னைக்கு சேர்ற ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எடுத்துரும். தியானம் அடுத்தது நம் நரம்பு மண்டலத்தை காம் பண்ணும். நம் நர்வஸ் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக காம் பண்ணும். இதனால் வரக்கூடிய நோய்களை தவிர்க்கலாம். அதனால் நம் உடலுக்கும் உள்ளத்துக்கும் தியானம் வந்து ஆரோக்கியமானதாக இருக்கும். ஒன்று மன அழுத்தத்தை குறைக்கும், இன்னொன்று ஃபிசிக்கலாகவும் நம்ம ஹெல்த் வைஸ்க்கு ரொம்ப உதவும். தியானம் நமக்குள்ள focus, அதாவது கவனத்தையும் கான்சன்ட்ரேஷனையும் அதிகரிக்கும். நம் சிந்தனையில தெளிவு பிறக்கும், கிளாரிட்டி இன் திங்கிங். வேலையிலாகட்டும் படிப்பிலாகட்டும் தெளிவாக சிந்திக்கிறதும் கவனமும் ஒருங்கிணைக்கிறதும் ரொம்ப முக்கியம் இல்லையா? குழந்தைகளுக்கு ஒரு 10 அல்லது 12 வயசுலேருந்து தியானம் பழக்கி விடுறது ரொம்ப உதவி பண்ணும் அவங்களுக்கு. ஆனால் ரொம்ப சின்ன குழந்தைங்களை தியானம் செய்ய ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. தியானம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் நமக்குள்ள என்னன்னா, நமக்குள்ள இருக்கிற ஒளிந்திருக்கும் நம் திறனை வந்து வெளிக்கொண்டு வரும். அதாவது நமக்கு ஏதாவது ஒரு ஹிடன் டேலண்டாக இருக்கலாம், ஸ்கில்ஸாக இருக்கலாம், அது எல்லாத்தையுமே தியானம் வெளிக்கொண்டு வரும். எழுத்து திறன், பாடும் திறன், பேச்சு திறன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். குழந்தைகளுக்கு ஏன் தியானம் முக்கியம்னு சொல்றதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம். சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு டேலண்ட்டை வந்து நம்மளால வெளியில கொண்டு வர முடியும். இப்படி தியானம் செய்யறதுனால நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு பல பயன்கள் இருக்குன்னு சொன்னாலும் இன்னொரு முக்கியமான ஒரு பலன் என்னன்னா, நம்மை அறியாமலே நம்ம செய்யற எந்த வேலையும் சீக்கிரமா செஞ்சிடலாம். ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம கவனம் சிதறாம சிந்தனை தெளிவாகுதுன்னு பார்த்தோம் இல்லையா? அதனால தான் நம்ம எந்த செயல் செய்தாலும் நமக்கு அந்த விஷயம் சீக்கிரமா முடிஞ்சிரும். தியானம் நமக்கு நிறைய எனர்ஜி தரும். காலையிலேயே தியானம் செஞ்சு முடிச்சிட்டோம்னா அது தர்ற எனர்ஜி அந்த நாள் முழுக்க நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்க உதவும். அதனாலேயே தியானத்தை இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி செய்யாதீங்க. ஏன்னா அந்த டைம்ல நமக்கு நிறைய எனர்ஜி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளால தூங்க முடியாது. உங்களுக்கு தியானம் செய்ய முடியல, தடைப்படுது அப்படின்னா இங்கே கீழே லிங்க்ல கொடுத்துருக்க அந்த வீடியோவை பாருங்க. என்னெல்லாம் செஞ்சால் நமக்கு தியானம் நல்லா நடக்கும்னு விரிவாக சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக பாருங்க. உங்களுக்கு கேள்விகள் எதாவது இருந்தால் சொல்லுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.